ஒரு சின்ன பையன் விளையாட்டு சாமானை வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கான். அப்படி விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு விளக்கு கிடைக்குது.
அந்த விளக்க
தெரியாத்தனமா தேய்ச்சிடுறான். அதுல இருந்து ஒரு பூதம் வெளியே வருது.
இதை
பார்த்து அந்த பையன் ஓடி போய் அப்பா அந்த இடத்துல பேய் இருக்குன்னு சொல்லி அப்பாவையும் கூட்டிட்டு வரான். அந்த இடத்துல வந்து அப்பா பாக்குறாங்க, எதுவுமே இல்ல.
அப்படியே
அடுத்த நாள் ஆகுது. இப்பதான் ஒருத்தங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கும். அந்த பொண்ணு ஒரு மரத்துக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போன்னு பார்த்து இந்த பூதம் அந்த பொண்ணோட வயித்துக்குள்ள போயிருது.
அந்த
பொண்ணு திடீர்னு எந்திக்குது. அப்பதான் அந்த ஹஸ்பண்ட் சொல்றாரு, இது எல்லாம் கனவுமா, கெட்ட கனவு கண்டிருப்ப அப்படின்னு சொல்றாங்க. இல்லங்க இல்லங்க, உண்மையா ஒரு வயித்துக்குள்ள ஒரு பேய் போச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஒண்ணு
இல்லமான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் தூங்க வைக்கிறாரு. அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் காலையில ஒரு ஆட்டு உரல ஹஸ்பண்ட் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு.
ஆனா அந்த பொண்ணு
பொண்ணு இருக்கே அசால்ட்டா அந்த ஆட்டு உரல தூக்கிட்டு வந்து வேற லெவல்ல அரைச்சிக்கிட்டு இருக்கு.
இதை
பார்த்துட்டு அவங்க மாமியாருக்கு ஒண்ணுமே புரிய வரல. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஆக ஆரம்பிக்க ஹஸ்பண்ட் ரொம்ப சந்தோஷத்துல ஸ்வீட் எடுத்துட்டு வந்து அம்மா கிட்ட கொடுத்து, அம்மா என் பொண்டாட்டி மாசமா இருக்கா, நான் அப்பா ஆக போறேன், நீ பாட்டி ஆயிட்ட அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே சந்தோஷப்படுறான்.
அம்மா
ஆனா அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், கல்யாணம் முடிஞ்ச 3 நாள்ல எப்படி மாசமாவான்னு.
அப்புறம் என்ன அந்த
பொண்ணுக்கு வளகாப்பு நடத்துறாங்க. வளகாப்பு நடத்தும் போது அந்த பொண்ணுக்கு மாமியார் ஒரு செம்புல பால் கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அந்த பொண்ணு கரப்பாம்பூச்சியா கக்குறா.
இதை
பார்த்துட்டு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருமே நீங்க சுத்தமாவே இல்ல, இந்த பொண்ணுக்கு கரப்பாம்பூச்சி கொண்ட பாலையா குடுப்பீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க.
அப்புறம் என்ன
நைட்டாக ஆரம்பிக்குது. அந்த பொண்ணு ஹஸ்பண்ட் கிட்ட, எங்க எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும் போல இருக்குது, ஸ்வீட் வாங்கிட்டு வந்து தரீங்களான்னு கேக்குறா.
சரிம்மா
நான் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டும் கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்து பூதம் என்ட்ரி கொடுக்குது.
பூதம்
நேரா வந்து அந்த பொண்ணோட வயித்தை தடவி தடவி பாக்குது.
அப்படியே
அந்த பூதம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஹஸ்பண்டும் உள்ள வந்து பாத்துறாரு அந்த பூதத்தை.
அதுக்கப்புறம்
அவங்க ஒய்ஃப் கிட்ட போய் அந்த ஸ்வீட்டை கொடுத்துட்டு அவங்க அம்மா கிட்ட போய் இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
அவங்க அம்மாவும்
இதெல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு புரிய வருது. கடைசியில இந்த உண்மையெல்லாம் அவங்க பையன்கிட்ட சொல்லலாங்கும் போது பூதம் அவங்க பையனோட பின்னாடி வந்து கழுத்தை நெரிக்கிற மாதிரி காட்டுது.
அந்த பூதம்
இதை பார்த்து பயந்து சரின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லி சமாளிச்சிடறாங்க.
சரி ஓகேம்மா நான்
நான் என் ரூமுக்கு போறேன்னு சொல்லிட்டு பெட்ரூமை திறந்து பார்த்தா அந்த பொண்ணை காணோம்.
அதுக்கப்புறம்
நம்ம ஹஸ்பண்ட் இருப்பான்ல, ஊர் மக்கள் எல்லாத்தையுமே திரட்டிட்டு ஊர் பூரா தேட ஆரம்பிக்கிறான். காலையில வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கான்.
எங்க தேடியும்
ஒய்ஃப் கிடைக்கவே இல்லை. கடைசியில களைப்போட வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா கிட்ட போய், ஏமா எங்கேயோ தேடி பார்த்தா என் ஒய்ஃப் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி ரொம்பவும் ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கான். அவங்க அம்மா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க.
போ என்கிட்ட
கத்தாம உன்னோட ரூம்ல போய் பாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. இவனும் வேக வேகமா ஓடி போய் ரூம்ல போய் பாக்குறான். அவனோட ஒய்ஃப் அங்கதான் இருக்கா.
அவனோட ஹஸ்பண்டும்
அந்த பொண்ணோட வயித்தை பாக்குறான். ஆனா வயித்துல யாரோ தொட்ட மாதிரி சிவப்பு கலர்ல தடம் கிடக்குது. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க.
அவ வயித்துல
வயித்துல சுமக்கிறது சாதா குழந்தை இல்ல, இது ஒரு பூத குழந்தை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்லிக்கிட்டே அழுறாங்க.
எனக்கும் கல்யாணம்
கல்யாணம் முடிஞ்சு 2வது நாள்ல ஒரு விளக்கு கிடைச்சது. அந்த விளக்கை நான் தெரியாதனமா தேய்க்கும் போது அதுல இருந்து ஒரு பூதம் வந்து என்னோட வயித்துக்குள்ள போய் ஒரு குழந்தையா வளர்ந்துகிட்டு இருந்தது.
10வது மாசம்
எங்க 2 பேருக்கும் குழந்தை தான் பிறக்க போகுதுன்னு நினைச்சு பார்த்தா கடைசியில ஒரு பூதம் பிறந்தது. அதுக்கப்புறமா நானும் உங்க அப்பாவும் சேர்ந்து அந்த பூதத்தை ஒரு குழி தோண்டி புதைச்சோம். அப்போன்னு பார்த்து ஒரு பூதம் வந்து உங்க அப்பாவை கொன்னுருச்சுன்னு சொல்றா.
அந்த பொண்ணும் அழுதுகிட்டே
வயித்துல வளர்றது ஏன் குழந்தை தான் சொல்லி அழுதுகிட்டே இருக்கு. அப்போன்னு பார்த்து அந்த பூதம் வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிருது.
தூக்கிட்டு
போய் நடு காட்டுக்குள்ள வைக்கி அப்போன்னு பார்த்து அந்த பொண்ணு எப்படியா தப்பிச்சிடலான்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த பூதம் தூக்கி ஒரு இடத்துல உட்கார வச்சிருது.
கடைசியில் அந்த
பொண்ணுக்கு வயிறு வலியும் வருது. அந்த பூதமும் குழந்தையா பிறக்குது.
அந்த பூதமும்
அந்த குழந்தைய கொஞ்ச நேரம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கையில கொடுக்குது. என்ன குழந்தையா இருந்தாலும் இது ஏன் குழந்தை, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றா.
கடைசியில அந்த
பூதமும் சொல்லுது, எனக்காக என் பிள்ளைய நீ பெத்து கொடுத்துருக்க, அதனால இனிமே யாரையுமே நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், என் பிள்ளைய கூட்டிட்டு நான் என் ஊருக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க இடத்துக்கு கிளம்ப ஆரம்பிக்குது.
அப்படி கிளம்புறதுக்கு
முன்னாடி அந்த சின்ன குழந்தை இருக்குல்ல, அவங்க அம்மாவை பார்த்து அம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு ரொம்பவுமே எமோஷனலா ஸ்டோரியை முடிக்கிறாங்க.